நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது கணவனுடைய பூர்வீக சொத்தில் மனைவிக்கும் பங்கு இருக்கிறது என்று உரிமை கூற முடியாது. கணவனின் பூர்வீக சொத்தில் வாரிசு உரிமை அடிப்படையில் கணவனுக்கு தான் அந்த சொத்தை பெறுவதற்கு உரிமை உண்டு என சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு. பிரபல பின்னணி பாடகர் ஜெயச்சந்திரன் காலமானார். உடல் நலக்குறைவால் திருச்சூரில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். காற்றில் கலந்தது காந்தக்குரல். தமிழ்நாட்டில் லட்டு கொடுத்தால் பூந்தியை மறந்து விடுகிறார்கள். அப்படி ஒரு தாக்கத்தை தற்போது நாடு பார்த்து வருகிறது. இதில் கொடுமையாக நடந்திருக்கும் பாலியல் வன்கொடுமை செயல் சீமான் பெரியார் பற்றி பேசியதால் தற்போது அது மறைந்து இது பெரிதாக வெடிக்கிறது. இதில் மறைந்தவர்கள் பெயர் சொல்லி காலத்தை கடத்துவதை விட அப்பாவி மக்கள் சேவையில் அரசியல்வாதிகள் கவனம் செலுத்தினால் நாடும் நலமாகும், நாங்களும் பிழைப்போம் என்று சாமானியர்கள் பொது இடத்தில் புலம்பும் சத்தம் கேட்கிறது. பொங்கல் பண்டிகைக்கு ஆறு நாள் விடுமுறை என்று ஆனந்தமாக தென்னாட்டு மக்கள் தங்கள் சொந்த ஊருக்கு செல்வதற்கு ஆர்வம் எடுத்து ஓடும் நேரத்தில் அங்கு உருளும் ஆமணி பேருந்துகளில் அதிகப்படியான கட்டணம் ஆளை விழுங்கிக் கொண்டிருக்கிறது. இதற்கும் வழக்கம் போல் நடவடிக்கை என்று வாயடைத்து விடுவார்கள் என்று கோவை சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்தின் அருகில் பயணிகள் வேதனையாக விதைத்த கருத்து செய்தியாக மலர்ந்து உங்கள் பார்வைக்கு வந்திருக்கிறது. சாமானிய மக்கள் சங்கடம் தீர்ப்பதற்கு தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் இருபத்தி இரண்டு ஆண்டு காலத்தை கடந்து தமிழகமெங்கும் சேவையில் சிகரம் தொட்டு நிற்கிறது. அந்த அமைப்பின் கோவில்பட்டி கிளை நிர்வாகிகள் அங்கு கிராம பகுதிகளில் இருக்கும் அப்பாவி மக்களுக்கு பட்டா வேண்டும் என்று பொதுமக்களுடன் இணைந்து சென்று கோவில்பட்டியில் இருக்கும் தாசில்தார் இடம் இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் மனு கொடுத்திருக்கிறார்கள். அதில் கோவில்பட்டி கிளை தலைவர் முருகனுடன் கௌரவ தலைவர் முனியசாமியுடன் இணைந்து முழுமையாக சேவையாற்றி இருக்கும் காட்சியை காண்கிறீர்கள்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.